வணக்கம். பயனுள்ள டிப்ஸ். காய்கறிகளின் தோலில் அடிப்புறத்தில்தான் அதிகமான விட்டமின்களும் தாது உப்புக்களும் நிறைந்திருக்கின்றன. அவற்றை நாம் சீவி வீணாக்காமல் துவையல் செய்து சாப்பிடுவதால் சத்துக்கள் கிடைக்கும். தோல் துவையலில் சுவையும் வித்தியாசமாக இருக்கும். பீன்ஸ், அவரை போன்ற காய்களை வேக வைக்கும்போது எலுமிச்சை, தக்காளி ஜூஸ் சிறிது பிழிந்தால் சீக்கிரம் வெந்துவிடும். பூண்டு, வெங்காயம் போன்றவைகளை நறுக்குவதால் கத்தியில் ஏற்படும் துர்நாற்றத்தை போக்க சிறிதளவு உப்பை கத்தியில் தடவி குளிர்ந்த நீரில் கழுவினால் துர்நாற்றம் இருக்காது. பரங்கி கொட்டைகளை தூர எறியாமல் வெயிலில் உலர்த்தி பருப்பை உரித்து நெய்யில் வதக்கி சர்க்கரை அல்லது வெல்லம் போட்டு சாப்பிடலாம். சின்ன வெங்காயத்தை வாங்கி வெயிலில் உலர்த்தி எடுத்து வைத்திருந்தால் ஒரு மாதம் வரை கெடாமல் முளை வராமல் இருக்கும். வீட்டில் குளிர்சாதன பெட்டி இல்லாதவர்கள் காய்கறிகளின் மீது ஈரத்துணியை போட்டு மூடி வைத்தால் காய்கறிகள் வாடாமல் இருக்கும். கருவேப்பிலை செடிக்கு புளித்த தயிர் அல்லது மோர் விட்டால் நன்கு செழிப்பாக வளரும். தயிர் பாத்திரத்தின் உள்ளே தண்ணீர் விட்டு குழப்பி அந்நீரை விட்டு வரலாம். பச்சை கொத்தமல்லியையும் கருவேப்பிலையையும் வதக்கக்கூடாது. பச்சையாக உணவில் சேர்த்தால்தான் சத்து அதிகமாக இருக்கும். கிழங்கு வகைகளை கறி செய்யும் போது அதிகமாக எண்ணெய் விட்டு வறுக்கக்கூடாது, எளிதில் ஜீரணமாகாது. வாழைப்பழம் சீக்கிரம் கருத்து விடாமல் இருக்க ஈரத்துணியால் சுத்தி வைத்தால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முட்டைக்கோசை பொடி பொடியாக நறுக்கி அத்துடன் நிறைய வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் ஆகியவற்றை நறுக்கி கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, மிளகாய் பொடி கலந்து லேசாக தண்ணீர் தெளித்து பிசைந்து எண்ணெயில் போட்டு எடுத்தால் வித்தியாசமான பக்கோடா செய்யலாம். மிக்சியில் அரைப்படும் பொருட்கள் ரொம்ப குறைவாக இருந்தால் தட்டினால் மூடிவிட்டு அரைத்தால் நன்றாக அரைப்படும். இட்லிக்கு மாவு அரைக்கும் அரிசியை ஊற வைக்கும் மறந்துவிட்டால் சுடு தண்ணீரில் அரிசியை ஊற போடுங்கள், 10 நிமிடத்தில் ஊறிவிடும். நூடுல்ஸ் எதுவாக இருந்தாலும் நூடுல்ஸை கொதிக்கும் நீரில் போட்ட பிறகு நீர் கொதித்ததும் முதலில் மசாலாவை போட்டு நன்கு கலக்கி பின்பு நூடுல்ஸை போட்டால் மசாலா நூடுல்ஸ் சீராக இருக்கும். பால் பாக்கெட் வாங்கி காய்ச்ச நேரமில்லாமல் போனால் அதை தண்ணீரில் போட்டு வைத்துவிட்டால் 3 மணி நேரம் கழித்து கூட காய்ச்சலாம். வேக வைத்த உருளைக்கிழங்கு தோலை வீணாக்காமல் அந்த தோள்களில் கண்ணாடிகளை துடைப்பதால் பளிச்சென்று இருக்கும்.
சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வாழைப்பூவை சுத்தம் செய்து சிறிது சிறிதாக நறுக்கி அதனுடன் சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு சேர்த்து பொரியல் செய்து சாப்பிட்டு வந்தால் கணையம் வலுப்பெற்று உடலுக்கு தேவையான இன்சுலினை சுரக்கச் செய்யும். இதனால் சர்க்கரை நோய் கட்டுப்படும். மாதுளம்பழத்தோல்களின் உள்பாகத்தை எடுத்து பல் தேய்த்தால் பல்லுக்கு உறுதி, பல்லும் பளிச்சென்று இருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையை வாங்கியவுடன் வாழைப்பட்டையில் சுற்றி வைக்க வாடாமல் இருக்கும். பட்டாணியில் புரோட்டீனும் கேரட்டில் விட்டமின் ஏவும் அதிகம் உள்ளது. இவை இரண்டையும் கலந்து சாப்பிடுவதால் உடலுக்கு தேவையான சத்து கிடைக்கும். தக்காளியுடன் 5 துண்டு முருங்கைக்காயை நறுக்கி போட்டு முருங்கைக்காயின் ரசம் வைத்தால் மணமும் ருசியும் கூடுதலாக இருக்கும். ரசம் வெறுப்பவர்கள் கூட ரசித்து சாப்பிடுவார்கள். தக்காளி அழுகிவிட்டால் அவற்றை குளிர்ந்த நீரில் போட்டு கொஞ்சம் உப்பை சேர்த்து இரவு முழுவதும் அப்படியே வைத்திருக்க வேண்டும். மறுநாள் காலையில் நல்ல முறையில் புது பொலிவுடன் இருப்பதை பார்க்கலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.